மறுமையில் அல்லாஹு தஆலா பிரதானமாக நான்கு கேள்விகளை ஒவ்வொரு மனிதனிடமும் கேட்பான். அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் ஒரு அடியானுடைய பாதம் அசைக்கப்பட மாட்டாது. அதிலே ஒரு கேள்வி, அன் உம்ரிஹி ஃபீம அஃப்னா, உன்னுடைய ஆயுளை எப்படி கழித்தாய். வ அன் ஷபாபிஹி ஃபீம அப்லா, உன்னுடைய வாலிபத்தை நீ எப்படி கழித்தாய். வ அன் மாலிஹி மின் ஐன இக்தஸபஹு வ ஃபீம அன்ஃபகஹு, உன்னுடைய பொருளாதாரம் எப்படி வந்தது, எப்படி போனது. நான்காவது, வ அன் இல்மிஹி மாதா அமில பிஹி, உன்னுடைய அறிவை வைத்து நீ என்ன செய்தாய்.